thangamayil உம் saravanan உம் அந்த ஹோட்டலுக்கு வெளியே நின்றுட்டே இருக்கிறாங்கங்க. அப்பன்னு பார்த்து அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற பொண்ணும் வந்து, நீங்கள் காலையிலேருந்து ரொம்ப நேரமாக இங்கே தான் நின்றுட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம thangamayil க்கு ரோஷம் தாங்கலை. உடனே பேக்கெல்லாம் தூக்கிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ட்ராமா பண்ணி கிளம்பி வெளியில் ஓடிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம kathir மிச்ச காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நேராக பாண்டியன் ஸ்டோருக்குள்ளாரே போய் கல்லாப்பெட்டியில் கை வச்சுட்டாங்கங்க. கை வச்சு இருக்கிற காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம saravanan அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுட்டாங்க. உடனே saravanan உக்கும் கால் பண்ணி, நீங்கள் செக் பண்ணி பாருங்கண்ணே, நீங்கள் முதல்ல ரூம்குள்ளார போங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம thangamayil அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா, நாங்கள்லாம் ரூமுக்கு வந்துட்டோம், இருந்தாலும் எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நான் தானே இவ்வளோ வேலையும் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருந்தேன், எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம thangamayilோட அம்மா என்ன நல்ல வார்த்தையாக சொல்ல போகிறாங்க? மறுபடியும் இருந்துட்டு, அது உன் மேலே தப்பு இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் மேலே தான் தப்பு, கொஞ்சம் கூட காசு இல்லாமல் வெக்கமே இல்லாமல் எப்படி அவர் உன்னை கூட்டிகிட்டு ஹனிமூனுக்கெலாம் வராரு அப்படின்னு சொல்லி நல்லா thangamayil ஏற்றி விட்றாங்க. thangamayil சும்மா இருப்பாங்களா? சரிம்மா நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. சரி வாங்க நம்ம சாப்பிட போகலான்னு நம்ம saravanan உம் கூட்டிகிட்டு சாப்பிட கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் raajiயோட வீட்டை தாங்க காட்டுறாங்க. raajiயோட அண்ணன் குமாருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, பொண்ணு வீட்டுக்காரவங்கெல்லாம் இன்றைக்கி சாயந்தரம் வராங்க, அவங்களுக்கு நம்ம யாருன்னு காட்டணும். அதனால் போன தடவை சொன்ன மாதிரி காரணம் சொல்லாமல் இருக்கிற எல்லா நகையும் போய் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வா, எல்லா நகையும் நீ போட்டுட்டு தான் சாயந்தரம் நிற்கணும் அப்படின்னு நம்ம raajiயோட அப்பா சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல நம்ம raajiயோட அம்மாவுக்கு, புலம்பி தள்ளிட்டு இருக்காங்கங்க. நான் என்ன வேற யாருக்காச்சும் கொடுத்துட்டேன்னா, என் பொண்ணுக்கு தானே கொடுத்தேன், அதை கூட இவங்கக்கிட்ட என்னால் சொல்ல முடியல, என்ன ஆனாலும் ஆகட்டும், நான் இன்னைக்கு நகையெல்லாம் போடாமல் தான் நிற்க போகிறேன், அவர் என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு ரொம்பவே தைரியமாக பேசுகிறாங்க raajiயோட அம்மா. இன்னும் இதோட எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.